அடுத்து கண்ணதாசனுடைய விஞ்சிய புகழுக்கு காரணம் தத்துவ பாடல்களே என்ற அணியிலே காதல் கட்சியை மறுப்பதற்கு செல்வி சரஸ்வதி வருகிறார்.
இன்றைக்கு ஒரு மகா கவிஞனான கண்ணதாசனின் விஞ்சிய புகழுக்கு காரணம் காதலா தத்துவமா என்று சொல்லி கேட்டிருக்கிறார்கள். அவரே சொல்லுவாரே, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பெண்ணென்றால் என்னவென்று உணர வேண்டும், அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று ஆடவிட்டு பார்த்திருப்பேன். படுவான், இந்த பெண்கள்கிட்ட படுவான், துடிப்பான், பட்டதே போதும் என்பான், பாவி அவன் பெண் குலத்தை படைக்காமலே நிறுத்தி வைப்பான் பாடினவன் கவியரசு kannadasan.
ஏமா கேட்டை போல் கொண்டையம்மா பாவமே.
இல்ல, எனக்கே விரக்தி வந்துருச்சு வாழ்க்கையில, நீங்க வேற. அடுத்து இயேசு காவியம் அழைத்து அவர்கள் பாடச் சொன்னார்கள். ஒன்றை நீங்கள் நினைத்து பாருங்கள், இந்த தமிழகத்திலே இயேசு காவியத்தை பாடுவதற்கு இந்த நாட்டிலே கண்ணதாசனை தவிர இன்னொரு கவிஞன் பிறந்து வர முடியாது என்று சொல்லி அவர்கள் அழைத்து பாடினார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெருமை. நாமளா போய் பாடினா ஒரு விருந்துக்கே போறோம், நாமளா போகக்கூடாது சார், வந்து வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, போனா தான் நமக்கு பெருமை. அதுபோல கவியரசு கண்ணதாசனை அவர்கள் அழைத்து இயேசு காவியத்தை எழுதுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அது நமக்கு பெருமை, நம்முடைய கண்ணதாசனுக்கு பெருமை, செட்டிநாட்டிலே பிறந்த அவருக்கு பெருமை சார், அது ஒண்ணும் குறைவே இல்லை. அடுத்து வசமான பெண்மையும் வளமான கிண்ணமும் உள்ள மட்டும் வாராது மரண பயம்னு சொன்னாராம். சொன்னாரே, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, மலரைத்தானே நான் பறித்தது, கை முள்ளின் மேல் ஏன் விழுந்தது, காதலே போ போ
இப்ப இந்த அணியில என்ன சரஸ்வதி
சொல்றாரு. என்ன சொல்றாரு? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
ஏமா இந்த அணியில ரெண்டு பண்டார சந்நிதி தான் சொன்னாரு, மூணாவது
பரவாயில்லை நடுவர் அவர்களே, நாங்க பண்டாரம் ஆகிறதுல எங்களுக்கு சந்தோஷம். ஏன் இந்த காலத்துல விற்கிற விலைவாசியில கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை வச்சுக்கிட்டு வாழ முடியுமா? என்ன சொல்லுவாரு? எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் கேட்டார்ல. எனது கைகள் தழுவும் போது மலரும் சுடுகின்றது, என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, பெண்ணை படைத்து கண்ணை படைத்து இறைவன் கொடியவனேன்னு கேட்டாரே. இதை விட என்ன சார் அவர் காதல வெறுத்து பாடணும்? ஆனால் இன்றைக்கு காதல் கவிதைகள் பாடிய எத்தனையோ கவிஞர்களை நாம் இந்த தமிழகம் பெற்றெடுத்தது. சங்ககால கவிஞர்களை விடவா விரலிவிடு தூது பாடிய கவிஞர்களை விடவா? அத்தனை கவிஞருக்கும் அன்னைக்கு நாம விழா எடுத்துக்கிட்டு இருக்கோம். அத்தனை கவிஞரையும் போட்டு மேடையில விரல் விடு தூது பாடிய கவிஞரின் கவிதையிலே காதல் ஓவியத்திலே எது சிறந்தது என்று நீ யாராவது பட்டிமன்றம் போட்டிருக்குமா? கிடையாது. கண்ணதாசனுடைய விஞ்சு புகழுக்கு காரணம் அப்படியெல்லாம் நீங்க காதல் கவிதை பாடிய கவிஞன் kannadasan நடுவர் அவர்களே நீங்கள் ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே அவரை நிறுத்தி வைப்பீர்கள் என்று சொன்னால் விரலி விடு தூது பாடிய அந்த கவிஞர்கள் வரிசையிலே நீங்கள் அவரை வைத்து விட வேண்டும். பட்டிமன்றத்தில் தலைப்பே போடக்கூடாது.
ஓஹோ,
போடலையே நாம. ஆனால் கவியரசு கண்ணதாசனுடைய புகழ் எங்கே தெரியுமா நின்று கொண்டிருக்கிறது? யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன். தலைவர் மாறலாம், எத்தனை தலைவர் வேணாலும் நாட்டுக்கு வரலாம், அதை பத்திலாம் கவலையே இல்லை. தலைவர் மாறலாம், தர்பார் மாறலாம், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம் என்று சொல்லி தத்துவத்திற்கு ஒரு புது விளக்கத்தையே கொடுத்து போனவன் கவியரசர். இன்னும் காதலையே வரித்து கடைசியில பாடினார் தெரியுமா? இந்த காதல் எல்லாம், காதல் என்பது எதுவரை? கல்யாண காலம் வரும் வரை. அதோட முடிஞ்சு போச்சு உங்க காதல். நீங்க அப்படியே போக வேண்டியதுதான். நீங்க அதுக்கப்புறமெல்லாம் கடைசியில ஐந்தொகை போட்டு பார்க்கிறாரு. பார்க்கும்போது சொல்றாரு, நான் காதல் உண்மையானது, காதல் தெய்வீகமானதுனால நான் காதலை பாடினேன், ஆனால் அந்த காதல் இன்றைக்கு நிறைவேறாமல் போனது என்று சொல்லி, நீலமணி விழுகிலே நீந்தினேன் அப்போது நிழலையான் காணவில்லை, நிகரிலா செல்வத்தில் ஆடினேன் அப்போது நெஞ்சையான் காணவில்லை, கைகால் விழுந்து போய் கண்பண் தடைந்ததும் கணக்கினை புரட்டுகின்றேன், சாலவோ சக்தியை சகத்தினில் உண்டென்று சத்தியம் செய்கின்றேன், தமிழில் ஒரு கவிமகனை கூட்டித் தந்த மலையரசி தாயே என்று சொல்லி காதலை வெறுத்து அவர் பாடினார் என்று சொன்னால் காரணம், இன்றைக்கு உலக மகா கவிஞர்கள் வரிசையிலே நாம் கண்ணதாசனை நினைக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் பட்டினத்தடிகளுக்கு பின்னால் தத்துவத்தை மிக தெளிவாக எடுத்துரைத்தார் என்ற காரணத்தால் நடுவர் அவர்களை நீங்கள் நல்ல தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நீங்கள் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது கவியரசு கண்ணதாசனுக்குத்தான் என்று சொல்லி வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என்னுடைய மாணவி என்பதிலே எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி. காரணம், அழகாக முடித்தாள். எந்த தீர்ப்பு சொன்னாலும் அது கண்ணதாசனுக்கே. ரொம்ப அழகா கேட்டார்கள். கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள்னு பாடினா கண்ணதாசன் ஐயா காதல் கேட்டாரு. ஒரு வயசு வரைக்கும் தான் ஆட்டம், அப்புறம் ஞானம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னார்கள்? முத்தம் என்று மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனது ஒரு காலம், இங்கு ரத்தமற்று போன பின்பு ஞானம். அந்த ஞானம் வந்த பிறகுதான் கண்ணதாசனை புரிஞ்சுக்குவீங்கன்னு உங்களை சவால் விட்டுருக்காங்க. என்ன பண்ண போறீங்களோ தெரியல.